ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியல் பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னப்பா கர்ணா பொண்டாட்டியை எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறியேன்ற மாதிரி தான் கர்ணா வந்து இந்துவை கவனிக்கிறாங்க. அதாவது இந்து சாப்பிடலன்னு தெரிஞ்ச கையோட இந்துவா கடைக்கு போவோம், உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோம்னு சொல்லி இழுத்துட்டு போகிறாங்க. இந்து முதல்ல வரமாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு சரின்னு சொல்லி ஒரு கடைக்கு போயிடுவாங்க. கடைக்கு போன இடத்துல இந்து இந்துவுக்கு வந்து பிரியாணி லெக் பீஸ்ன்னு சொல்லி வாங்கி கொடுப்பாரு கர்ணா. இந்து வந்து முதல்ல எனக்கு பசிக்கலை, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி தான் நடு என்ன சொல்கிறது சும்மா வந்து ஒரு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்துவுக்கு சரியான பசி. சரி சாப்பிட்றேன், உனக்காக சாப்பிட்றேன், என்ன எனக்காக இல்லை உனக்காக சாப்பிட்றேன் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள தட்டே காலியாகிற அளவுக்கு இந்து சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. என்னென்னு சொன்னால் அவ்வளோதோ கொலை பசி. அப்போ கர்ணா சொல்லுவார், என்னடி அம்மா இந்தா தின்னு தின்னுறியே என்று சொல்லி என்று சொல்லி சொல்ல அப்போ இந்து சொல்லுவாங்க, நான் ஒன்றும் சாப்பிடணுன்றதுக்காக சாப்பிடல, ஃபுட் வந்து வே அதாவது சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சாப்பிட்டேன் என்ற மாதிரி இந்து வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கருணா மனசுக்கு, ஆ நீயா ஃபுட் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சாப்பிட்ட, நீ பசி கொலை வரியில் சாப்பிட்டுட்டு அதில் ஒரு நடிப்பு வேற என்று சொல்லி இது கருணா வந்து இந்துவை வந்து ஒரு க்யூட்டாக பார்த்துட்டு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து சரி போகிற வழியில் டீ குடிச்சிட்டு போவோம் என்று சொல்லி டீயும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போவார். பாரு எவ்வளோ லவ் இருக்குது அவரோட ஒய்ஃபில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.